அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சபீதா பானு, ஆங்கில ஆசிரியை, காரைக்குடி. சமீபத்தில் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை Pothigai Tamil Sangam நல்லதோர் நிகழ்வு நடத்தியது என்று தான் சொல்ல வேண்டும். கவிஞர் பேரா அவர்கள்தான் அந் அச்சங்கத்தின் நிறுவனர். அத்தமிழ்ச்சங்கத்தில் தமிழனாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் கவிதை போட்டி. பாரதிதாசனின் நினைவுகூரலாக அப்போட்டி நடத்தப்பெற்று, அது மட்டுமல்லாது இருபெரு நிகழ்வாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வண்ணமும் அந்நிகழ்ச்சி நடைபெறியது. அதில் நான் கவிதையில் வெற்றி பெற்றதையும் பெருமிதத்தோடு இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நல்லதொரு வாய்ப்பு வழங்கியதுக்கு நன்றி மறவாமல் கவிஞர் பேரா அவர்களுக்கு நன்றியையும்.